வணக்கம். தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணியின் செல்வாக்கு வளர்ந்திருக்கிறது. பாரதிய ஜனதாவின் செல்வாக்கு மிகவும் கூடியிருக்கிறது. இதெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் உரையின் ஒரு சில பகுதிகள். எந்த கணக்கை வைத்து அப்படி சொல்கிறார் என்று உண்மையிலேயே புரியவில்லை. பாரதிய ஜனதா மட்டும் 19 தொகுதியிலே டெபாசிட் பறி கொடுத்திருக்கிறது. கூட்டணி கட்சிகள் ஒரு 10 தொகுதி, அதுல பாமக மட்டும் 6 தொகுதி. பாமக போட்டியிட்டதுல நல்ல ஓட்டு வாங்கினது வந்து சௌமியா போட்டியிட்ட தருமபுரி மட்டும்தான். சொந்த தொகுதி விழுப்புரம், அங்கேயே வந்து பாமகவுக்கு டெபாசிட் கிடைக்கல. தமாக 3 தொகுதியில போட்டி போட்டது, 3லயுமே டெபாசிட் இல்லை. டெபாசிட் வாங்குறதுக்கு 16.6% ஓட்டு வங்கி இருக்கணும். அப்போ கிட்டத்தட்ட 15% ஓட்டு வங்கி தான் பிற தொகுதிகளில் இருந்திருக்கிறது. இல்ல பாரதிய ஜனதா 5% இருந்தது, இப்போது 11% ஆகிவிட்டது. இப்படியான ஒரு கணக்கு கூறப்படுகிறது. அந்த கணக்கு தான் பிரதமர் மோடி அவர்களுக்கும் போயிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். ஒரு தவறான கணக்கு. 2014 நம்ம வந்து ஒரு பேஸ் இயரா எடுத்துக்கிடலாம். நரேந்திர மோடி அப்பதான் வந்து ஒரு வளர்ச்சி நாயகனாக அறிமுகமாகிறார். பாரதிய ஜனதா ஒரு தனியான ஒரு கூட்டணியில அங்கம் வகிக்குது 2014. அதுல அப்போ பாமக இருந்தது, வலிமையான தேமுதிக இருந்தது, பிற கட்சிகள் இருந்தன. மொத்தத்துல இந்திய தமிழ்நாடு முழுவதுக்கும் சேர்த்து ஒரு 18%. பாரதிய ஜனதா மட்டும் எடுத்தால் ஒரு கிட்டத்தட்ட 6%, 5 புள்ளி சொச்சம் 6%. ஆனால் அந்த கூட்டணி 2 இடத்துல வெற்றி பெற்றிருந்தது. ஒன்று தருமபுரி டாக்டர் அன்புமணி, இன்னொன்னு நாகர்கோயில் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அப்போ கிட்டத்தட்ட 18% ஓட்டு கூட்டணிக்கு 2 தொகுதியில வெற்றி. இதைத்தானே நம்ம அடிப்படையாக கொள்ள முடியும். 10 வருஷம் கழிச்சு 2024 மோடி பிரதமராகி 10 வருஷம். பெரிய அளவுக்கு மோடியோட பிரச்சாரம் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில், கோயம்புத்தூருக்கு மட்டும் 2 தடவை வந்தாரு. அப்படி என்றால் இப்போது பாரதிய ஜனதா வளர்ந்திருக்கிறது, அதன் தலைமையிலான கூட்டணி வளர்ந்திருக்கிறது. நரேந்திர மோடி அவர்கள் சொல்வது போல என்டிஏ பெரிய பிரம்மாண்டமான வளர்ச்சி அடைந்துள்ளது என்றால், இந்த பேஸ் இயர் 6% 2014 2 சீட்டு, இதை வைத்து நாம கணக்கு போடணும் இல்லையா, வெயிட்டட் ஆவரேஜ். அந்த முறை வந்து பாரதிய ஜனதா 9 இடத்துல தான் போட்டியிட்டது. 9 இடத்துல போட்டியிட்டு 1ல ஜெயிப்பு, வெற்றி. இந்த முறை வந்து தாமரை சின்னம் நின்னது 22, 24 தொகுதி. கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் கொடுத்ததையும் சேர்த்து நான் சொல்றேன். அதாவது வேலூர்ல ஏசி சண்முகன், அவங்க எல்லாருமே தாமரையில் தான் நின்னாங்க.
அப்போ தாமரை சின்னம் போட்டியிட்ட 9 தொகுதிகளில் 1 வெற்றி நாகர்கோயில், கிட்டத்தட்ட 6% வாக்கு. அப்படி என்றால் கிட்டத்தட்ட தாமரை சின்னம் நின்ற ஒரு மும்மடங்கு அதிகமான தொகுதிகளில் 15% வெற்றி, 3 தொகுதிகளில் வெற்றி என்று வந்தால் பாரதிய ஜனதா பழைய நிலைமையில் இருக்கிறது அல்லது வளர்ந்திருக்கிறது என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இத்தனை தொகுதிகளில் போட்டியிட்டு இந்த முறை 11% அப்படி என்றால் அது 2014 விட குறைவு தானே. 9 இடத்துல ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வாங்கினீங்கன்னா 22 இடத்துல போட்டியிட்டா அந்த ஓட்டு வந்து அதே மாதிரி ஈக்குவலா பெருகத்தர செய்யும். அப்ப வெயிட்டட் ஆவரேஜ் போட்டா பாரதிய ஜனதா பழைய நிலைமையில் தானே இருக்கு. இன்னும் சொல்ல போனால் பழைய நிலைமையை விட கீழே போயிட்டாங்க. ஏன்னா குறைந்தது 2014 கணக்குப்படி ஒரு தொகுதியாக ஜெயிச்சிருக்கணும். அது குறிப்பா நாகர்கோயில், அது பாரதிய ஜனதாவின் கோட்டை. தேசிய கட்சிகள் தான் அங்க வெற்றி பெறுது. திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஓட்டு வங்கியே கிடையாது. அப்படி என்றால் பாரதிய ஜனதா வளரவில்லை, தேய்ந்திருக்கிறது. என்டிஏ கூட்டணி வளரவில்லை, தேய்ந்திருக்கிறது. அதிமுக கூட்டணி வைத்திருந்தால் பாமக நிச்சயமாக ஓரிரு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கும். தருமபுரி கண்டிப்பான வெற்றியாக இருந்திருக்கும். பாரதிய ஜனதா கூட்டணியில் சேர்ந்ததால் பாமகவுக்கு வெற்றி வசப்படவில்லை, டெபாசிட்டும் போயிருக்கு. அப்படி என்றால் என்டிஏ கூட்டணி மட்டும் எப்படி பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது? ஆக புள்ளி விவரங்கள் வந்து அவரவர்கள் வசதிக்கேற்ப பேசுகிறார்கள். பட் பிளைன் ரீடிங் இதுதான் வந்து தரவு. இந்த தரவின் அடிப்படையில் வளர்ச்சி இருக்கிறதா அல்லது இல்லையா, இதான் கேள்வி. இன்றைக்கு தளர்ச்சியாக இருக்கிற கட்சி நாளைக்கு வளர்ச்சி அடையலாம், அதை நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. திமுக எவ்வளவு தளர்ச்சி அடைஞ்ச காலம் இருக்கு. அதிமுக ஜெயலலிதா அவர்களே வந்து வெற்றி வாய்ப்பு இழந்த காலம் இருக்கு. அதுக்கு பிறகு அந்த கட்சி வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த தேர்தலில் வளர்ச்சியா இல்லையா, இதானே கேள்வி. வென்றவன் சொன்னால் சீட்டு கணக்கு, தோற்றவன் சொன்னால் சதவீத கணக்கு. இது கலைஞர் சொல்றது. ஜெயிச்சவங்க எல்லாரும் சீட்டை தாங்க பேசுவாங்க, தோத்துட்டா சதவீதத்தை பேசுவாங்க, அதெல்லாம் ஆறுதல் பேச்சு. கலைஞர் எந்த காலத்திலயும் சொன்னது, அது இப்போதும் உண்மையாகத்தான் இருக்கிறது. மோடி அவர்கள் கணக்கும் அதே கணக்கு தான். வாரணாசி தொகுதியில முதல் 3 கட்டம் அவர் பின்னடைவு. அதுக்கு பிறகு பல தொலைபேசி, பல அழுத்தங்கள், இதெல்லாம் வந்து இன்றைக்கு தான் ஊடகங்கள்ல வெளிவர தொடங்கி இருக்கு ஒன்று ஒன்றா. அதுக்கு பிறகுதான் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற்றதாக கூறப்பட்டது. அந்த வெற்றியெல்லாம் கேள்விக்குறியான வெற்றி தான்.
இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா 1000 ஓட்டுக்கு கீழே வெற்றி பெற்ற தொகுதிகள் 1000 ஓட்டுலேருந்து 2000 ஓட்டு வரைக்கும், 2000லேருந்து 3000, இப்படி 5000 ஓட்டு வரைக்கும் வெற்றி பெற்ற தொகுதி. 5000 ஓட்டுங்கிறது பார்லிமெண்ட் கான்ஸ்டியூன்சில நத்திங். விருதுநகர்ல 4000 சொச்ச ஓட்டு தான், 5000த்துக்கு கீழே தான் வெற்றி மாணிக்கம் தாக்கூர். பிரேமலதா விஜயகாந்த் அது குறித்து வழக்கு தொடருவோம்னு சொல்றாங்க. அப்படி சந்தேகப்படுவதற்கு உரிமை இருக்கிறது. காரணம், பல கட்டங்களாக விஜய பிரபாகரன் முன்னிலையில இருக்கிறாரு. அப்புறம் கடைசியா ஒரு சில இடங்கள்ல பின்னிலை ஏற்பட்டு வெற்றி மாறி இருக்கிறது. வெற்றி வாய்ப்பு இழந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதற்கு உரிமை இருக்கிறது. இதே உரிமையை நீங்க தேசிய அளவுல பொருத்தி பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா 1000 ஓட்டு அதற்கும் கீழ், 5000 ஓட்டு அதற்கும் கீழ் வெற்றி பெற்ற தொகுதிகளின் எண்ணிக்கை நிறைய வருது. 30 முதல் 50 தொகுதிகள் வருகின்றன. முழுமையான புள்ளி விவரங்கள் இன்னமும் இல்லை. இந்தியா கூட்டணி அதுல சந்தேகப்படுது. எலெக்ஷன் பெட்டிஷன் போட்டுதான் ஆகணும். ஆனால் அதற்கு முன்னதாக மறு வாக்கு எண்ணிக்கை சிறப்பாக ஒரு சிறப்பு ஏற்பாடாக செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா குறைந்தபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகளில் மறு வாக்கு எண்ணிக்கை இந்திய தேர்தல் சரித்திரத்துல ரொம்ப புதுமையா தான் இருக்கும். இது வரைக்கும் நீதிமன்றம் அப்படியான முடிவு எடுத்ததில்லை. ஆனால் அதுக்கு முன்னதாக என்னவெல்லாம் நடந்தது? வாக்கு எண்ணிக்கை நடப்பதற்கு முன்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா 100-150 அதிகாரிகளுக்கு தொலைபேசி மூலம் பேசியதாக தேர்தல் ஆணையத்திடம் புகார் தெரிவிக்கப்பட்டது. தேர்தல் ஆணையம் வழக்கம் போல புகாருக்கு ஆதாரங்கள் கொடுங்கள், இல்லைன்னா உங்க பேர்லயே நடவடிக்கை எடுத்துருவோம். சரி, எதிர்கட்சிகள் ஒரு புகார் தெரிவிக்கும் போது தேர்தல் ஆணையம் அதை பதிவு செய்து வைத்துக் கொண்டு யாருக்கு அழுத்தம் தரப்பட்டது என்று அவர்கள் விசாரிக்க வேண்டும். மாறாக நீதிமன்றம் மாதிரி ஆதாரங்களை கொண்டு வாருங்கள் என்று சொன்னால் தேர்தல் ஆணையம் எதுக்கு இருக்கு? வாக்கு எண்ணிக்கை நடந்தது தேர்தல் ஆணையத்தின் நடுநிலைக்கு ஒரு உதாரணம். வாக்கு எண்ணிக்கைக்கு முன்னாடி தேர்தல் அட்டவணை வெளியீடு அது எல்லாமே மோடி வசதிக்காக தான் தேதிகள் வைக்கப்பட்டன. அதுக்கு பிறகு மோடியின் வெறுப்பு பேச்சுகள் எதுக்குமே நடவடிக்கை கிடையாது. எத்தனையோ மனுக்கள் போடப்பட்டன. ஒவ்வொரு கட்டத்திலையும் மோடி அவர்கள் தீவிர வெறுப்பு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இப்ப என்னமோ ரொம்ப உத்தம புத்திரரா எல்லா சர்வ மதங்களும் ஒன்று, இந்தியா முன்னேறணும்னா எல்லாரும் ஒன்னா இருக்கணும் என்று கௌதம புத்தரா பேசுறாரு. தேர்தல் பிரச்சாரத்துல என்னெல்லாம் பேசினாரு?
வெஸ்ட் பெங்கால்ல ஜெய் ஸ்ரீராம் சொன்னாலே கைது பண்ணிடுவாங்க, இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக நடத்துகிறார்கள், ராம்லீலா கொண்டாட விட மாட்டேன் என்கிறார்கள். இதெல்லாம் வெஸ்ட் பெங்கால் பேச்சு. குஜராத்ல 2 எருமை இருந்தா புடுங்கி ஒண்ணு கொடுத்துருவாங்க, ஏத்த விட்டு பாய்க்கு ஓட்டி கொண்டு போய் விட்டுருவாங்க. பனாஸ்கந்துன்னு ஒரு தொகுதியில அவர் பேசுறாரு. கடைசியில அங்க வந்து பெண் வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர், அந்த ஒரே ஒரு தொகுதி, மோடி பெருமளவுக்கு வெறுப்பு பேச்சு பேசின அந்த ஒரே ஒரு தொகுதியில குஜராத்ல காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஜெனிபென் அந்த பெண் வேட்பாளரின் பெயர். ஜெனிபெனே வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான ஒரு அரசியல்வாதி தான். சில மாதங்களுக்கு முன்பு அவர் அந்த ஜெனிபென் பேசுனது, திருமணமாகாத பெண்களுக்கு மொபைல் போன் வைத்துக் கொள்வதற்கு சட்டத்துல நிறைய கட்டுப்பாடுகள் கொண்டு வரணும். மொபைல் போன் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு கிராமங்கள்ல சீர்கேட்டுக்கு காரணமாகுது. இந்த கருத்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, அதான் பிரச்சனை. குஜராத்ல அந்த கருத்துக்கு பெரிய வரவேற்பு. ஆனால் மற்றவர்கள் அதை எதிர்க்கிறார்கள். தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல அப்படி பேச முடியாது. குஜராத்ல பிரச்சனைகள் இருக்கும் போல இருக்கு. அதே மாதிரி வந்து திருமண சான்றிதழ் பெறும்போது தந்தை தாய் கையெழுத்து கட்டாயம், இதுவும் அவங்க பேசினதுதான். இந்த முறை அவர்களுக்கு பணமே பத்தல. காங்கிரஸ் கட்சி எல்லா அக்கௌண்ட்டையும் முடக்கிட்டாங்க. தேர்தலே வந்து ஒரு பிரதான எதிர்கட்சியோட எல்லா வங்கி கணக்குகளையும் முடக்கிட்டு தான் நடத்தப்பட்டது இங்க. அதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு துப்பே இல்லை. காங்கிரஸ் கட்சி யாருக்குமே பணம் கொடுக்கல. ஒரு வேட்பாளர் குஜராத்ல களத்தை விட்டே விலகி விட்டார். இந்த பணமே இல்லைங்க, தலைமை வந்து எதுவுமே செய்யல. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த பனாஸ்கந்த் வெற்றி வேட்பாளர் பணம் கொடுக்கல கட்சி, அதற்கு பதிலாக எனது வாக்காளர்கள் எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி 100, 200, 500ன்னு வாங்கி 50 லட்சம் ரூபாய் கிரவுட் ஃபண்டிங் அவங்களோட தேர்தல் செலவுகளுக்கு. அப்படியான பெரிய பெரிய புதுமைகளை எல்லாம் நிகழ்த்தி அந்த குஜராத்ல காங்கிரஸ் கட்சி அந்த ஒற்றை வெற்றியை பெற்றிருக்கிறது. எதற்காக நான் சொல்றேன்னா, பாரதிய ஜனதா நினைப்பது போல சிம்பிள் மெஜாரிட்டிக்கும் கீழே அது இல்லை, அவங்க 200க்கும் கீழே தான் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பல தொகுதிகளில் வந்து கடைசி நேரத்துல வாக்கு எண்ணிக்கையில பல்வேறு வகையான தாமதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தும் போது என்ன ஆகும்னு நமக்கு தெரியாது. இல்ல தேர்தல் பெட்டிஷன் போடும்போது பல தொகுதிகளின் வெற்றிகள் கேள்விக்குள்ளாக்கப்படும் தான் நான் நினைக்கிறேன். காரணம், மத ரீதியாக பிரச்சாரம் செய்வது எலக்டோரல் அஃபென்ஸ், தேர்தல் குற்றம். அந்த தொகுதியோட வெற்றியை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் கூட வந்து நீதிமன்றத்துக்கு இருக்கிறது. சூரத் வெற்றி அது பெரிய கேள்விக்குறியான வெற்றி.
அது குறித்த வழக்கு இருக்கிறது நிலுவையில். சண்டிகர் மேயர் தேர்தல் கடைசியில என்னாச்சுன்னு நமக்கு தெரியும். இப்படி பாரதிய ஜனதா பெற்ற இந்த 240 தொகுதிகளில் பல தொகுதிகளின் வெற்றி தோல்வி இன்னமும் நிர்ணயிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அது நீதிமன்றத்தில் நிர்ணயிக்கப்படும் போது இன்னமும் குறையும். அப்ப அடுத்த 6 மாதங்கள் இந்திய அரசியல்ல பெரிய பரபரப்பா இருக்கும். பிரதமர் நரேந்திர மோடி இதுவரைக்கும் அவர் வைத்ததுதான் சட்டம், அப்படித்தான் நடந்து கொண்டார். இன்றைக்கு எல்லா கட்சிகளையும் கலந்து ஆலோசிக்க வேண்டிய நிலைக்கு போயிட்டார். ஒரு மெஜாரிட்டேரியன் பிரைம் மினிஸ்டர், முரட்டு தேசியவாதம் பேசுகிறவர், தான் நினைத்தது சரிதான் என்று பிடிவாதம் பிடிப்பவர். அவர் எப்படி இந்த கன்சல்டேஷன் ப்ராசஸ்ல கலந்து ஆலோசித்து அரசை நடத்த வேண்டிய நிலைக்கு அவர் எப்படி அதை சமாளிப்பார்? கேள்விக்குறி. இப்பவுமே பார்லிமெண்ட்ல மகாத்மா காந்தி சிலை இடமாற்றம், சத்ரபதி சிவாஜி சிலை இடமாற்றம், அம்பேத்கர் சிலை இடமாற்றம், இதெல்லாம் பெரிய கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. யாரையுமே கன்சல்ட் பண்ணாம இடம் மாத்துறதுக்கு உள்ளுக்குள்ளேயே ஏற்பாடு பண்ணி திடீர்னு ஒரு நாள் பார்த்தா சிலையை காணும். நேற்றுக்கு பார்த்தா மகாத்மா காந்தி சிலையை காணும். பெரும்பாலும் மகாத்மா காந்தி சிலைக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்தினது எதிர்கட்சிகள் தான். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்களை கலந்து அந்த மகாத்மா காந்தி சிலை பேக்ரவுண்ட் இருக்க இவர்கள் கோஷம் எழுப்பி கொண்டு எத்தனையோ படக்காட்சிகள் இருக்கு, இன்னமும் இணையத்துல இருக்கு. மகாத்மா காந்தி சிலையவே காணும். இந்த பார்லிமெண்டோட அடையாளம் அது. இப்ப அந்த இடத்துல யார் சிலையை கொண்டு வர போறீங்கிற அது ஒரு தனி கேள்வியா வருது. வீர சாவர்கர் சிலையை கொண்டு வந்துருவாங்க என்று டெல்லியில ஒரு பேச்சு. அதாவது இதெல்லாம் பெரிய மெஜாரிட்டி கிடைக்கும், 400 சீட்டு கிடைக்குங்கிற நம்பிக்கையில, அதீத நம்பிக்கையில இந்திய மக்களின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் மோடியாக செய்த ஏற்பாடு. அதிகாரிகள் அதை பல்வேறு கட்டங்கள்ல நிறைவேற்றி இருக்கிறாங்க. தேர்தல் ரிசல்ட் இந்த அளவுக்கு பாரதிய ஜனதாவுக்கான ஒரு தோல்வி நிச்சயம் ஆன பிறகுதான் இது வெட்ட வெளிச்சமாயிருது. எனவே இப்போதுதான் இது பிரச்சனையாக மாறும். அதே மாதிரி பங்கு சந்தை எக்ஸிட் போல் அது முடிவுகள் வெளிவந்த சனிக்கிழமையே நான் புதிய தலைமுறை தொலைக்காட்சியில சொன்னேன், திங்கக்கிழமை பெரிய அளவுக்கு பங்கு சந்தையை உச்சம் பெற வைக்கிற முயற்சி. இப்ப கடைசியில பார்த்தா அது 30 லட்சம் கோடி ரூபா ஒரே நாள் தூக்கி நிறுத்தி லாபத்தை பார்த்துட்டு சாதாரண முதலீட்டாளர்கள் வயிற்றுல அடிச்சு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் எங்க போச்சுங்கிற கேள்வி வந்துருச்சு. இப்ப அது குறித்த விசாரணை நடத்த வேண்டும் செபி, அது ஒரு தனி வழக்கு. வம்பு வழக்குகளை சந்திப்பதற்கு இனி பாரதிய ஜனதாவுக்கு நேரம் போதாது என்கிற ஒரு நிலை.
அப்படி என்றால் மோடி அவர்கள் ஏற்கனவே தேர்தல் முடிவெல்லாம் வெளிவருவதற்கு முன்பே அவர் வெளிநாட்டு பயணங்களுக்கெல்லாம் வரிசையா தேதி கொடுத்துட்டாரு. அவர் தான் பிரைம் மினிஸ்டருங்கிற அதீத நம்பிக்கையில G20 மாநாட்டில இருந்து வரிசையா தேதி கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாட்டுக்கு நான் இன்னும் 10 நாள்ல போறார். அதாவது அவர் பிரதமராக பதவியேற்ற உடனே வெளிநாட்டு பயணம். அப்போ அந்த வெளிநாட்டு பயணங்களை மாற்றி அமைக்கலாம், அதுல என்ன இருக்கு? எத்தனையோ பேர் இப்ப எலான் மஸ்க் இங்க வரேன்னு சொன்னாரு. இங்க அவருக்கு லோக்கல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல வந்து தகவல் கிடைச்சிருச்சா என்னன்னு தெரியல. திடீர்னு மோடியோட சந்திப்பை ரத்து பண்ணாரு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரத்து பண்ணிட்டு சீனாவுக்கு போயிட்டாரு. பயண திட்டங்களை மாற்றி அமைப்பதில் என்ன கடினம் இருக்கிறது? ஆனால் மோடி அவர்கள் எல்லாம் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பே, அதாவது அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்பதற்கெல்லாம் முன்பே வந்து வெளிநாட்டு பயணங்களுக்கெல்லாம் தேதியை கொடுத்தாச்சு. இப்ப அதுக்கு போகிறாரா என்னன்னு தெரியல, போவார் என்றுதான் தலைநகர் செய்தியாளர்கள் கூறுகிறார்கள். அப்ப பதவியேற்ற உடனேயே பிரதமர் இந்தியாவில இருக்க போறதில்லை. இங்க வரிசையாக பிரச்சனைகள் ரெக்கை கட்டி நிற்கின்றன. சந்திரபாபு நாயுடு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்கிறாரு அவரது மாநிலத்துக்கு. 1969 ஃபைனான்ஸ் கமிஷனோட ஏற்பாடு அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ்ங்கிறது பெரும்பாலும் வடகிழக்கு மாநிலங்களுக்காக செய்யப்பட்டது. தெலுங்கானா பிரியும் போது முதல்ல கொடுத்தாங்க. அதாவது மாநிலத்துக்கு கொடுக்கிற மத்திய உதவிகள்ல 90% மத்திய அரசு தான் செலவழிக்கணும். இதுதான் அதுல மேஜர். ஆர் இன் அதர் வேர்ட்ஸ், அது ஒரு பொருளாதார சிறப்பு ஏற்பாடு தான். இப்போ அதிக அரசியல் சமன்பாடுகள் மாறி இருக்கிற சூழ்நிலையில் அதிகார சமன்பாடுகளும் மாறித்தானே ஆகணும். அப்படி மாறும்போது சந்திரபாபு நாயுடு கேட்கிற விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம், நிதிஷ்குமார் கேட்கிற விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம். இப்படியான நிர்பந்தங்களில் சிக்கி இருக்கும் போது பிரதமர் நீண்ட நாட்கள் இங்கே இல்லாம போகும்போது அவருக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள், பாரதிய ஜனதாவின் தேசிய தலைமையில் ஏற்படக்கூடிய மாற்றம், இப்படி இந்திய அரசு பல்வேறு பிரச்சனைகளை நோக்கி போகிற ஒரு காலமாக இருக்கிறது. இனி பிரதமர் வந்து நாடு நாடாக போய் கொண்டிருப்பதில் அர்த்தம் இல்லை. விஸ்வ குருவாக திகழ்ந்து உலகத்துக்கே ஆலோசனை சொல்வது என்பது இனி தேவையில்லை. முதல்ல இந்தியாவை கவனிங்க. மூடிஸ் ரிவ்யூல இந்தியாவின் பிரச்சனைகள் எல்லாம் அந்த எலெக்ஷன் ரிவ்யூ போட்டு பட்டியலிட்டு இருக்கிறாங்க. உடனடியாக கவனிக்க வேண்டியது இங்கு வேலையில்லா திண்டாட்டமும் விலைவாசி உயர்வும், சமமான வாய்ப்பே வந்து இந்தியாவில இல்லை. அதையெல்லாம் கவனித்தால்தான் இந்திய பொருளாதாரம் அடுத்த 5 ஆண்டுகள்ல முன்னேறும். இல்லைன்னா இப்போதைக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு உணர்வு, அதாவது ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்துட்டாரு, ஒரு ஆட்சி முடிஞ்சிருச்சு, தேர்தல் முடிஞ்சிருச்சு, இந்த உணர்வு வந்து நிரந்தரமாக நீடிக்காது. போக போக வந்து இந்திய சந்தைகளில வந்து சரிவு ஏற்படும்.
எனவே இந்தியா வந்து டைட்டா வேலை பார்க்க வேண்டிய கட்டாயம். இனி அலங்காரமான வெற்று வார்த்தைகளால பிரயோஜனமே இல்லை. அனைவரையும் கலந்தாலோசிக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்திய அரசுக்கு வரணும். பிரம்மாண்ட வெற்றின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லை. 2004 2009 யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு பிறகு 2009 தேர்தல் அத்வானி அவர்கள் பிரதமர் வேட்பாளர், மன்மோகன் சிங்கே நீடிப்பார் என்கிற மாதிரியான காங்கிரஸ் பிரச்சாரம். காங்கிரஸ் கட்சி கிட்டத்தட்ட 200 இடம் பெற்றிருந்தது. ஆனா யூபிஏ 2ல அது எல்லாமே கோயிலிஷன், மற்ற கட்சிகள்லாம் அதுக்கு ஆதரவு கொடுத்தது. காங்கிரஸ் கட்சி தனிப்பட்ட முறையில் 200, இந்த மாதிரி பிஜேபி 240. அதுலேயும் பல தொகுதிகளின் வெற்றி இன்னும் கோர்ட்டால் நிர்ணயிக்கப்பட வேண்டிய ஒன்று, தீர்மானிக்கப்பட வேண்டிய ஒன்று. நமக்கு என்ன ஆகும் தெரியாது, ஒரு வருடம் கூட ஆகலாம் கோர்ட் கேஸ் முடிய. ஆனால் வெற்றியின் மீது சந்தேகங்கள் உருவாக்கப்பட்டு விட்டன. குறிப்பாக வந்து 1000 ஓட்டு கீழே இருக்கிற தொகுதியில எல்லாம் வெற்றி எப்படி பெறப்பட்ட வெற்றினே தெரியல, உண்மையிலே தெரியல. அப்போ பிரதமர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பிரதமரா இருக்காருன்னா இல்ல, இல்ல மத்திய மந்திரி சபை ஸ்ட்ராங் ஆக போதான்னா அதுவும் இல்லை. ஆனா ஒரு வகையில இந்தியாவுக்கு நல்லதுதான். மிருகபல மெஜாரிட்டிங்கிறது நமக்கு தேவையில்லை. எல்லா மாநிலங்களையும் சமமாக அரவணைக்கக்கூடிய ஒரு டெல்லி, இதுதான் நம்மளோட தேவை. அண்ணாவே அதுதான் சொல்றாரு, மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மத்தியில் கூட்டாட்சி இருக்கட்டும், ஆனால் அனைவரையும் கலந்தாலோசிக்கிற ஒரு பக்குவம் வேண்டும். அந்த பக்குவத்தோடு பாரதிய ஜனதா நடந்து கொள்ளாவிட்டால் ரொம்ப ஆபத்து. 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று திமுக காங்கிரஸ் கூட்டணி என்ன பயன் தமிழ்நாட்டுக்கு? இது தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கிறாங்க. இங்க எதிர்கட்சியா இருக்கிறதே பயன் தானே. ஆளுங்கட்சிக்கான கடிவாளம் ஒரு ஜனநாயகத்துல எதிர்கட்சி தானே. இப்ப பாரதிய ஜனதா எதிர்கட்சி பாத்திரத்தை வகிப்பதற்கே தயாராக இல்லையா? எப்போதும் ஆளுங்கட்சியில் தான் இருக்க வேண்டுமா? ஆளுங்கட்சியில் இருந்தால்தான் மக்களுக்கு பணியாற்ற முடியுமா? எதிர்கட்சியாக இருந்து மக்களுக்கு பணியாற்ற முடியாதா? 40 தொகுதிகள் தமிழ்நாட்டின் சார்பாக பார்லிமெண்டில் குரல் கொடுக்கும் போது அந்த குரலுக்கு மரியாதையே கிடைக்காதா? இதெல்லாம் தமிழிசை அவர்களை பார்த்து வைக்க வேண்டிய கேள்விகள். எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ ஜனநாயகத்தில் ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கங்கள், ரெண்டுமே வந்து பலமா இருக்க வேண்டியதுதான். ஆளுங்கட்சியும் பலமாக இருக்க வேண்டியதுதான், இயல்பாக எதிர்கட்சியும் பலமாக இருக்க வேண்டியதுதான். இந்த சமநிலை மாறும் போதுதான் மிருகபல மெஜாரிட்டி வருகிறது, தான் தோன்றித்தனமான சிந்தனைகள் வருகின்றன, தான் தோன்றித்தனமான அதிரடியான முடிவுகள் எடுக்கப்படுகின்றன, நாட்டுக்கு அந்த பேராபத்தாக முடிகிறது. அதுதான் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். நிதிஷ்குமார் வைக்கிற அடுத்த நிபந்தனை என்பது அக்னிபத் திட்ட ரத்து. ராணுவத்தில் ஆட்சேர்ப்பு என்பதையே தன்னிச்சையாக மோடி அவர்கள் மாற்றி அமைத்தார்கள், ராணுவத்தின் சிபாரிசு இல்லாமலேயே. பெரிய எதிர்ப்பு அதுக்கு. உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி தோல்விக்கு முக்கிய காரணங்களில் அதுவும் ஒன்று. இப்ப அதை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. தலைவர்கள் தவறு செய்வார்கள், தவறுகளை திருத்திக் கொள்பவர்கள் தான் உண்மையான தலைவர்கள். மோடி உண்மையான தலைவரா? இதெல்லாம் இப்போது இருக்கிற கேள்வி.
பாரதிய ஜனதா தனது பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும். தான் நினைப்பதுதான் சரி, அதுதான் இந்தியாவுக்கே நல்லது என்கிற மாதிரியான சிந்தனை என்பது ஆரோக்கியமானது அல்ல. புதிய ஆட்சியாளர்கள் பழைய முரட்டு பயில்வான்கள் இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.